நட்சத்திரத்துக்கு அப்புறம் என்ன இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். சூரிய குடும்பம், 9 கிரகங்கள். ஓகே, அப்புறம் இதுக்கு பேரு மில்கி வே. அந்த பக்கம் இன்னொரு வே, பால்வெளி இருக்கா இல்லையா? பெருவெடிப்பு, 4 கரங்கள் இருக்கா இல்லையா? புவனம் கேள்விப்பட்டிருக்கலாம் இல்லையா? இந்த பெருவெடிப்புக்கு அந்த பக்கம் என்னமோ இருக்காமா. நட்சத்திரத்துக்கு அந்த பக்கம் என்ன இருக்குன்னு இன்னும் யாருக்குமே தெரியலைங்க. அப்ப அதுவே தெரியாத நம்ம இறைவனை பத்தி மட்டும் தெளிவா இதுதான் இப்படிதான் அப்படின்னு சொல்வதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எனவே ஒரு இறைவன்கிறது நம்பிக்கை. ஒரு சில பேர் அத்வைதம் சரி என்று கூறுவீர்கள், ஒரு சில பேர் துவைதம் சரி என்று கூறுவீர்கள். அதை பின்பற்றுகிறீர்கள். உங்களுக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். என்னிடம் கேட்டால் என்னை பொறுத்தவரை இந்த ரெண்டுல எது சரி அப்படின்னு சொல்ல வேண்டும் என்றால் இறைவனுக்கு அப்பால் சென்றதுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும். எனவே அப்படி செல்வதற்கு நமக்கு வாய்ப்பில்லை என்பதால் என்னை பொறுத்தவரை தெரியல. ஒருவேளை இப்படி இருக்கலாம், இல்லை அப்படி இருக்கலாம் அப்படின்னு எனது கருத்து. Don't know இஷம். பல கேள்விகளுக்கு தெரியாது என்று சொல்லும் பதில் உண்மையானது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தெரியாது என்ற பதில் முட்டாள் முட்டாள் பதில் கிடையாது. ஒரு விஷயம் தெரியாது அப்படின்னு சொல்றதுனால உடனே அவருக்கு தெரிய வைக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணாதீங்க. இதை தெரிந்து கொள்ள முடியாது என்பதைத்தான் நான் தெரியாது என்று சொல்கிறேன். நமக்கு அப்பாற்பட்ட விஷயம். ஒருவேளை இப்படி இருக்கலாம், இல்லை அப்படி இருக்கலாம். அதனால கான்ஃபிடென்ட்டா இதுதான் சரி அப்படின்னு என்னால் சொல்ல முடியவில்லை. நீங்க சரின்னு சொன்னா அதை நீங்க வச்சுக்கோங்க. எஸ், யா, குட், நீங்க அதை ஃபாலோ பண்ணுங்க, நான் அதை ஃபாலோ பண்றேன். இது எனது கருத்து. எனவே அத்வைதம் துவைதம் எது சரி என்பதை நீங்கள் சிந்தியுங்கள். நான் சொன்னதை கொஞ்சம் சிந்தியுங்கள், அவ்வளவுதான். நான் சொன்னதுதான் சரின்னு சொல்ல வரல. எனக்கு சரி, உங்களுக்கு சரியா இல்லையா என்னன்னு சிந்தியுங்க. இது சம்பந்தமாக சிந்தியுங்கள். அடிக்கடி ஏன் சிந்தியுங்கள்னு சொல்றேன்னா, நான் யார் என்ன சொன்னாலும் கேட்டுக்குவேங்க. அதுக்கப்புறம் சிந்திப்பேன். சிந்திச்சு நான் எனக்கு ஒரு பதில் வரணும், எனக்குள்ளிருந்து பதில் வரணும். எனவே அத்வைதம் துவைதம் எது சரி என்று என்னிடம் கேட்டால் இரண்டுமே இது சரி என்று யாராலும் சொல்ல முடியாது. தெரியாது என்பதே சரியான பதிலாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நீங்கள் இது சம்பந்தமாக சிந்தியுங்கள்.